வணக்கம். நான் இப்போது இந்த கர்நாடகா தமிழ்நாடு எல்லையில், அதாவது அந்தியூர் பர்கூர் பக்கத்தில் ஏழுகண்ட முனியப்பன் திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே இந்த ஏழுகண்ட முனியப்பன் திருக்கோயிலில் ஒரு ஆத்தோரத்தில் இருக்குது. ஆற்றுலலாம் தண்ணி இல்லை. ஆற்றுல தண்ணி கொஞ்சம் ரொம்பவுமே குறைவாக ஒரு துளியூண்டு தான் இருக்குது. இப்போ அந்த ஆத்தோரத்தில் மிகப்பெரிய மலையடிவாரத்தில் இருக்குது இந்த கோயில். இந்த கோயில் வந்து மூணு வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஒரு நல்ல விசேஷமாக இருக்குமாமா. இந்த கோயில் பார்த்திங்கன்னா இதுதான் ஏழுகண்ட முனியப்பன் திருக்கோயில். ரொம்ப ஃபேமஸான திருக்கோயில். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த கோயிலில் நல்லா விசேஷமாக இருக்கும். சரியான கூட்டமாக இருக்குது. நிறைய கிடாயெல்லாம் வெட்டுவாங்கன்னு நல்லா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த கோயிலுக்காகத்தான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பக்கம் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தொலைவில், அது மிகப்பெரிய காட்டுக்குள்ளார வந்தேன். மிகப்பெரிய காட்டுக்குள்ளார வந்திருக்கிறோம். காட்டு வழியில் அடர்ந்த காட்டு பகுதியில் வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்துட்டு கோயிலில் சாமி கும்பிட்றதுக்கு போகிறோம். ஆமாம், வந்தாச்சு வந்தாச்சு. இந்த ஏழுகண்ட முனியப்ப சுவாமி திருக்கோயில். இந்த கோயிலுக்கு நாங்கள் இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கிறோம். ஆண்டவா, நீ தான் எங்களுக்கு நல்ல வழி தரணும், என் பையனுக்கு நல்ல மார்க் வாங்கி கொடுக்கணும் சாமி ஆண்டவா. எப்படியாவது ஒரு கவர்மெண்ட் காலேஜில் சேர்கிற மாதிரி நீட் எக்ஸாமில் நல்லபடியாக பாஸ் பண்ண வச்சிரு சாமி ஆண்டவா. அப்பா
ஏதாவது வாக்கு கேட்கணுமா?
அண்ணா,
பார்க்கணும். பாட்டு கேட்குறது.
இல்லை அதெல்லாம் வேண்டாம் சொல்லுவோம். நம்ம கடவுள் மீது நம்பிக்கை வச்சு இது எப்படி ஆண்டவா சாமி, முனியப்பா சாமி, எப்படியாவது எங்கள் நல்லாத்தையும் நல்லா பா பார்த்துக்க சாமி. பையனையும் நல்லா பார்த்துக்க சாமி, நல்லா படிக்க வை சாமி. நல்ல மார்க் வாங்கிடணும் ஆண்டவா. பிள்ளைக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது ஆண்டவா.
ஏங்க நம்ம வாக்கு கேட்குறதுன்னா எப்படிங்க?
செல்வா, அது எதுக்கு செல்வா? நீ வேணா நீ வேணா கேளு.
கே கே இல்லை இல்லை, சும்மா கேட்டு அது இன்னும் கேட்டுக்கல.
ஆ கேளு கேளு, நீ வேணா. இல்லை, அது கேட்டு ஏதாவது நல்லதுன்னா
ம்
உங்களுக்கு என்ன நடக்குமோ அதை கேட்டிங்கன்னா எலுமிச்சங்காய் குத்துவோம்.
எலுமிச்சை கொடுத்துருங்களா?
ம் எலுமிச்சங்காய் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதே கொடுக்கும்.
அப்புறம் சுற்றி வர்றதுக்குள்ள அந்த விழுந்துருங்க.
நல்லது நடக்குன்னா வலது பக்கம் வீசும், கொஞ்சம் தொந்தரவு இருக்குதுன்னா இடது பக்கம் வீசும். அந்த மாதிரி மார்க் கொடுக்கும்.
ம் குத்துங்க.
கேட்குறதுன்னா கேளு செல்வா.
எலுமிச்சை.
ஒரு காணி கொடுங்க.
எவ்வளோ?
எவ்வளோ காணி கொடுங்க.
வெய்யி, அதனால் என்ன தப்பு இல்லை.